ThinaSakthi viewers அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கிற pagalariyaan படத்தினுடைய ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்து எழுதி இயக்கியிருக்கிறார் படத்தினுடைய டைரக்டர் முருகன் அவர்கள். அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் வெற்றி, அக்ஷயா அவங்க வந்து நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படத்துக்கு விவேக் சரவ் அவர்கள் வந்து இசையமைச்சிருக்கிறார். அண்ட் படத்தினுடைய எடிட்டர் வந்து குரு பிரதீப். அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய ஒன்லைன் ஸ்டோரி பற்றி சொல்லணும்னா, இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு நைட்டில் நடக்கக்கூடிய ஒரு கான்செப்டை வச்சு தான் எடுத்திருக்கிறாங்க. ஸோ லவ் பண்ணுறாங்க லவர்ஸ். ஆனால் அவங்களுடைய அதில் லவர் வந்து ஃபஸ்ட்டு சின்ன வயசுலேயே வந்து ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுனால பொண்ணுடைய அப்பா அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. அதுக்காக வீட்டை விட்டு வெளியில் வராங்க. சைமல்டேனியஸாக இன்னும் 2-3 கதைகள் நடக்குது. அண்ட் இது எல்லாமே சேர்ந்து ஒரு இடத்துல முடிவுக்கு வரக்கூடியது தான் இந்த திரைப்படத்தினுடைய கதை. அண்ட் இந்த படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கக்கூடிய வெற்றி அவர்கள் அண்ட் சின்ன வயசுலேயே அவங்களுடைய அப்பாவை கொன்னுட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருப்பாரு. ஸோ அதுக்கப்புறமா வந்ததுக்கப்புறமா ஒரு பாட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாரு. ஸோ அங்கே வந்து அக்ஷயாவோட லவ் ஏற்படும். ஸோ லவ்வில் வந்து நல்லபடியாக போயிட்டு இருக்கும்போது அவங்க அப்பா, அதாவது பொண்ணுடைய அப்பா கிட்ட போய் கேட்பாங்க. அவங்க வந்து இவருடைய பாஸ்ட்லாம் தெரிஞ்சுக்கிட்டு, இல்லை நான் இதுக்கப்புறம் அக்செப்ட் பண்ண மாட்டேன், ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவனுக்கு என்னுடைய பொண்ணை தரமாட்டேன்னு சொல்லி அவர் வந்து அக்செப்ட் பண்ணல. அண்ட் அதுக்கப்புறமா இவங்க என்ன பண்ணலான்னு முடிவு எடுத்துட்டு, சரி ஓகே நம்ம வந்து நைட்டோட நைட்டாக ஊரை விட்டு ஓடிடலான்றதுக்காக அந்த பொண்ணு வந்துடுது. அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போகக்கூடிய வெற்றி அவர்கள் வேற ஒரு தாட்லேயும் ஒரு பக்கம் இருக்கிறாரு. ஸோ இது ஒரு பக்கம் அவங்க வந்து நைட் கிளம்பிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் கல்யாணம் பண்ணணும்னு முடிவு எடுக்கிறாங்க. அண்ட் அதே போல் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அடியாள்கள்லாம் இருக்கக்கூடிய பலம் கொண்ட கேரக்டர். அண்ட் அவர் வந்து கொஞ்சம் பார்த்தீங்கன்னா பேச்சில் வந்து ஒரு மாற்றுத்திறனாளியாக இருக்கக்கூடியவர் தான் முருகன், அதாவது படத்தினுடைய டைரக்டர் நடிச்சிருக்கக்கூடிய கேரக்டர். அண்ட் அவருடைய தங்கச்சி, அதாவது அவங்க அப்பா வந்து ரெண்டாவது திருமணம் பண்ணியிருப்பாரு. அதில் வந்து அவங்களுடைய சித்தியோட அவங்களுக்கு வந்து முரண்பாடு இருக்கனால வீட்டை விட்டு வந்துட்டு இருப்பாரு. ஆனால் அவங்களுடைய பொண்ணு வந்து காணாமல் போயிட்டு இருக்கும். ஸோ அந்த பொண்ணை வந்து தேடுறதுக்காக ஒரு நைட் ஃபுல்லாக தெரிஞ்சிட்டு இருப்பார். ஸோ அந்த கேரக்டர்லேயும் வந்துட்டு ரொம்ப அழகாக நடிச்சிருப்பாங்க முகுந்தன் அவர்கள். அண்ட் அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருதுமே வந்து நைட் ட்ராவலில் தான் போயிட்டு இருக்கும். ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, முருகனை வந்துட்டு அடியாட்கள் வந்து கொல்லணும்னு ஒரு சில பேரும் காத்துக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவர் வந்து ஒரு அடியாள், ஐ மீன் ஒரு மெயினான ஒரு ஆள். ஸோ சண்டையெல்லாம் இருக்கனால அதனுடைய முன்வெறுப்பு காரணமாக. அண்ட் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அதே போல் இனி ஒரு பக்கம் வந்து இவங்க வெற்றியுடைய முன்விரோதம் காரணமாகவே ஒரு சில பேர் வந்து கொல்லணுன்றதுக்காக அவங்கெல்லாம் தேடிட்டு இருப்பாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருனுடைய கேங்கும் ஒரு பக்கம் வரும். அண்ட் இந்த ரெண்டு கேரக்டரும் வந்து ஒரு இடத்துல வந்து முட்டி அண்ட் மோதக்கூடிய ஒரு இடம் தான் வந்து படத்தினுடைய கிளைமேக்ஸ். ஸோ அதுக்கப்புறம் படம் என்ன ஆச்சுன்றது தான் படத்தினுடைய கிளைமேக்ஸாக கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த படத்தை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நைட் எஃபெக்டில் எடுத்திருக்கிறாங்க. ஸோ முதல்ல ஸ்பெஷல் பாராட்டு வந்து படத்தினுடைய சினிமோட்டோகிராஃபர் அவருக்கு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா அவ்வளவு அழகான ஒரு சினிமோட்டோகிராஃபி பண்ணியிருக்கிறாரு. ஸோ த்ரூ அவுட் the நைட்டுக்கு ஏற்ற மாதிரியான லைட்டான அந்த லைட்டிங் அண்ட் அது நம்ம அழகாக ஃபீல் பண்ணுற விதமாக இருக்குது. அண்ட் படத்தினுடைய டிரெக்டர் கம் ஆக்டராக நடிச்சிருக்கக்கூடிய முருகனும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைன் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே நல்ல ஒரு லைன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ரேண்டமாக நடக்கக்கூடிய நிறைய விஷயத்த ஒரு நாட்டில் கொண்டு வந்து முடிக்கக்கூடிய விஷயம் வந்து நிறைய பேர் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அது வந்து கரெக்டாக காட்டணுன்றதுக்காக. ஸோ அந்த ஒரு தைரியத்துக்காக கண்டிப்பாக நம்ம வந்து அப்ரிசியேட் பண்ணியே ஆகணும். அண்ட் அவருடைய ஆக்டிங்கும் வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. அண்ட் இதை தாண்டி இந்த படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கக்கூடிய இன்னொருத்தர் தான் வந்து வெற்றி. ஸோ வெற்றியுடைய படங்கள் இது வரைக்கும் வந்தது எல்லாமே வந்து ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கான்செப்டாக தான் இருக்கும். இது வரைக்கும் வந்து ரொம்ப யூஸ்வலான ஒரு கமர்ஷியல் மூவி இல்லை ஒரு ரொமான்ஸ் மூவின்னு வெற்றி நடிச்சதே கிடையாது. அவர் இதில் இதுக்கு முன்னாடி வந்த படங்கள் எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டோரி லைன் இருக்கும். ஸோ அதே போல தான் இந்த படத்தையும் அவர் எடுத்து நடிச்சிருக்கிறாரு. ஆனால் அவருடைய ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸை ஆஸ் யூஷுவல் எப்பவுமே கொடுக்குற மாதிரியான அதே ரியாக்ஷன்ஸை தான் இந்த படத்துலையும் ஃபாலோ பண்ணியிருக்காரு. அது இன்னும் கொஞ்சம் ஒரு பெட்டர் பண்ணியிருந்தாருன்னா இந்த கதைக்கு அண்ட் அந்த கதாபாத்திரத்துக்கும் பர்ஃபெக்டாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் படத்தில் அக்ஷய் கந்தமோதன் அவங்களுடைய ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப க்யூட்டாகவும், அதே போல் அவங்களுடைய லவ்வர்னுடைய ஒரிஜினல் ஃபேஸ் தெரியும் போது அண்ட் அவங்க எப்படிப்பட்டவங்க தெரியும் போது அவங்களோட எக்ஸ்பிரஷன் வெளிப்படுத்தக்கூடிய விதம் அதெல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் அதே போல் செகண்ட் ஹீரோயினாக நடிச்சக்கூடிய அவங்களும் வந்து அவங்களுடைய ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே நல்லா கொடுத்துருக்காங்க. அவங்க ஏதோ 2-3 சீனில் வந்தாலும் அதுக்கு பர்ஃபெக்டான ஒரு கதாபாத்திரத்தை பண்ணியிருக்காங்க. அண்ட் முருகன் டைரக்டர் மொத்தத்தில் அவருடைய கேரக்டர் வந்து வில்லனா இல்லை ஹீரோவான்னு சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு நல்ல ரோலில் அவர் நடிச்சிருக்கிறாரு. அண்ட் படத்தினுடைய மியூசிக் விவேக் அவர்கள் ரொம்ப அழகான ஒரு மியூசிக் வந்து கொடுத்துருக்காங்க. பாடல்களாக இருக்கட்டும் இல்லைன்னா பேக்ரவுண்ட் ஸ்கோராக இருக்கட்டும் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இவருடைய பாடல்கள் மறுபடியும் மறுபடியும் இல்லை கேட்க வைக்கிற விதமாக தான் அமைச்சிருக்கிறாரு. மொத்தத்தில் இந்த திரைப்படம் ஒரு புதுசான ஒரு கான்செப்டில் எடுத்திருந்தாலும் படத்தினுடைய ஆக்டிங் பெர்ஃபார்மன்ஸில் ஒரு சில பேர் பண்ணக்கூடிய தவறு அண்ட் ஆல்சோ ஸ்க்ரீன் பிளே இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருந்தால் இது நல்ல ஒரு ஆவரேஜ்க்கும் மேலே இருக்கக்கூடிய படம்னு சொல்லலாம். பட் ஸ்டில் இந்த ஒரு நைட் எஃபெக்டில் இப்போ வந்துட்டு இருக்கக்கூடிய கண்டினியூஸான படங்கள்லேருந்து இது கொஞ்சம் மாறுபட்டு இருக்குன்னு சொல்லலாம் இந்த pagalariyaan. ஸோ இந்த வீக்கெண்ட் வந்து ரிலீஸ் ஆயிருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்மளுடைய dhinashakthi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.